நம்ம மெக்கானிக் நண்பர்களுக்கெல்லாம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னென்னா ஒரு ஏசியை வந்து நம்ம அப்படியே வாட்டர் வாஷ் பண்ணோம். ஸோ இவ்வளோ நாள் வீடியோ எடுத்திருப்போம், இவ்வளோ க்ளோஸாக போய் வீடியோ எடுத்ததில்லை. மேக்ஸிமம் நம்ம கர கஸ்டமர்கிட்ட ப்ரிஃபர் பண்ணது எல்லாமே வந்து வாட்டர் வாஷ் தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். ஆனால் ஒரு சில கஸ்டமர் சும்மா ட்ரை வாஷ் பண்ணுங்கள் தற்போதைக்கு அப்படிங்கிறதுனால வந்து ட்ரை வாஷ் பண்ணுவோம். ஸோ இந்த ஏசியில் வந்து வாட்டர் வாஷ் பண்ணதை ரொம்ப ஜூமில் போய் வீடியோ எடுத்தோங்க. ஸோ மொபைல் நனைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி போயிட்டு வீடியோ எடுத்தோம். ஆனால் பார்க்கும்போது செம்மையாக க்ளீன் ஆச்சு. ஸோ இந்த அளவுக்கு தான் காயில் க்ளீன் ஆகுமா அப்படின்னு இப்போ தான் அப்படி கேமராவில் பார்க்கும்போது தாங்க தெரியுது இந்த அளவுக்கு க்ளீன் ஆகும் அப்படிங்கிறது. ஸோ அப்படியே புது ஏசி மாதிரி க்ளீன் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த ஏ ஏசி வந்து கீழே உள்ள ட்ரையெல்லாம் வந்து கழட்ட முடியாது. ஸோ ஃபிக்ஸ்டு ட்ரை இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம மேக்ஸிமம் ரிஸ்க் எடுத்தோம் அப்படின்னா ஸோ காயில் அப்படியே வச்சுட்டு ட்ரையை மட்டும் கழட்டலாம். நம்ம அப்படி ரிஸ்க் எடுக்கலை. ஸோ அப்படியே வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காயிலை மட்டும் லைட்டாக கேப் விடுற மாதிரி ஒரு கேப் வச்சுட்டு வாஷ் பண்ணியாச்சு. ஸோ இது போல் வாஷ் பண்ணணும் அப்படின்னா நீங்களும் அப்படியே நம்ம சர்வீஸ்க்கு ரொம்ப காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவைலபிள் லொக்கேஷனில் பண்ணிடலாம்.